Please subscribe Sadhguru Sai Creations.
தலையில் ஏற்படக்கூடிய தலைவலியிலிருந்து நமக்கு கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய பித்த வெடிப்பு, குதிகால் வலி வரைக்கும் நமக்கு மேல் தோல் எல்லாமே நீக்கிட்டு இதை பவுடர் பண்ணி நம்ம சாப்பிடும்பொழுது ஒரு மிகச்சிறந்த நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நோய்கள், தசைகள் சம்பந்தப்பட்ட நோய்கள், நுரையீரலில் நாட்பட்ட சளி இருக்குது, இறுகிய சளி இருக்குது, வீசிங், ஆஸ்துமா இருக்கும், நிமோனியா பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். புற்றுநோய் இருந்தாலும் ஸோ லங்ஸில் வந்து நிறைய பேருக்கு கேன்சர் இருக்கலாம், இல்லை பிளட்டில் கேன்சர் இருக்குனாலும் கபம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக நமக்கு Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. சித்த மருத்துவத்தில் முக்கியமான ஒரு மூலிகை தான் சுக்கு. சுக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோரோட வீட்லேயுமே இருக்கும். பொதுவாகவே இது நம்ம வந்து குழந்தை பருவத்திலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இதை மருந்தாக பயன்படுத்துவோம். ஏதாவது ஒரு பிர வை உடல்நல பிரச்சனை இருக்குது, சிம்பிளாக ஒரு home remedy, வீட்டு வைத்தியம் என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் சுக்கு இருந்தாலே பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும்னு சொல்லலாம். தலையிலேருந்து தலையில் ஏற்படக்கூடிய தலைவலியிலிருந்து நமக்கு கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய பித்த வெடிப்பு, குதிகால் வலி வரைக்கும் நமக்கு சுக்கு ஒரு அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம இஞ்சி பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, தினம்தோறும் நம்ம உணவில் பயன்படுத்திகிட்ருக்கோம். ஸோ இந்த இஞ்சியை நல்லா உலர்த்தி பதப்படுத்தி எடுத்து வைக்கிறது தான் நம்ம சுக்குன்னு சொல்கிறோம். இந்த சுக்குக்குமே அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதாவது உலர்ந்த இஞ்சியாக இருந்தாலும் இஞ்சிக்கு இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள், சுக்குக்கு இருக்க மருத்துவ குணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வேறுபடுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த சுக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம், ஜென்ரலாக இது சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தும் பொழுது இந்த மேற்தோல் எல்லாமே நீக்கிட்டு நம்ம பயன்படுத்துவோம், பாவனை செய்து பயன்படுத்தலாம். அல்லது சுக்கை வந்து எப்படி நம்ம சுத்திப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மேல்தோல் எல்லாமே நீக்கி நம்ம பயன்படுத்தினாலும் அதற்கு முன்பாக நம்ம வந்து சுத்தி செய்து பயன்படுத்துவது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான சுக்க மருந்துக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது மருந்தோட ஆற்றல், வீரியம் நமக்கு வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த சுக்கை எப்படி நம்ம வந்து வீரியமான ஒரு பொருளாக மாற்றுவது, எப்படி சுத்தி செய்வதுன்னா ரொம்ப ஈஸியான ஒரு முறை தான். இதற்கு மேலே நம்ம வந்து சுண்ணாம்பு கவசம் செய்யணும். ஸோ சுண்ணாம்பு வந்து தண்ணீர் விட்டு நல்லா கரைச்சிட்டு சுக்குக்கு மேலே நம்ம வந்து கவசம் மாதிரி ஃபுல்லாக வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு வெயிலில் வைக்கணும். ஸோ இது நல்லா உலர்ந்த பிறகு இதை வந்து நெருப்பில் வாட்டி நம்ம எடுக்கணும். ஸோ இந்த நெருப்பில் வாட்டி சுட்டு, அதாவது நெருப்பில் சுட்டு எடுக்கணும். சுண்ணாம்பு கவசத்தோடையே சுக்கை வந்து சுட்டு எடுத்து அதன் பிறகு அந்த சுண்ணாம்பு எல்லாம் எடுத்துடணும். மேல் தோல் எல்லாமே நீக்கிட்டு இதை பவுடர் பண்ணி நம்ம சாப்பிடும்பொழுது ஒரு மிகச்சிறந்த காயக்கற்ப மருந்தாக நமக்கு செயல்படுதுன்னு சொல்லலாம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நோய்கள், தசைகள் சம்பந்தப்பட்ட நோய்கள், எலும்புகள் சம்பந்தப்பட்ட நோய்கள், இது அனைத்திற்குமே முக்கியமாக டைஜஷன், செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்குமே இந்த சுக்கை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதிகமான பலன் நமக்கு கிடைக்குது. இதுவே கபம் சார்ந்த நோயாக இருக்குது, கபம் அதாவது நுரையீரலில் நாட்பட்ட சளி இருக்குது, இறுகிய சளி இருக்குது, வீசிங், ஆஸ்துமா இருக்கும், நிமோனியா பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த டியூபர்குலோசிஸ் இருக்குது, இது எல்லாமே சரி செய்கிறதுக்கு இல்லை நமக்கு புற்றுநோய் இருந்தாலும், ஸோ லங்ஸில் வந்து நிறைய பேருக்கு கேன்சர் இருக்கலாம், இல்லை பிளட்டில் கேன்சர் இருக்குனாலும் நம்ம சுக்கை இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது அதிக பலன் கிடைக்கும். அது எப்படின்னா, நம்ம ஏற்கனவே நம்ம வந்து சுண்ணாம்பு கவசம் செய்திருக்கோம். இதற்கு இந்த நோய்களுக்கு சுக்கை பயன்படுத்தும் பொழுது மஞ்சள் கவசம் செய்து பயன்படுத்தணும். ஸோ மஞ்சளை தண்ணீர் விட்டு நல்லா கரைத்து சுக்குக்கு மேலே கவசம் மாதிரி நல்லா செஞ்சுட்டு வெயிலில் உலர்த்தி எடுத்து இதை வந்து நெருப்பில் காட்டணும். ஸோ நெருப்பில் காட்டி அதற்கப்புறம் அந்த மஞ்சள் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு மஞ்சள் நல்லா கருமை நிறத்தில் வரணும். ஸோ அந்த அளவுக்கு நெருப்பில் நல்லா வாட்டி எடுத்துட்டு சுக்கு மேல் தோல் எல்லாமே நீக்கிட்டு அந்த சுக்கை பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்குது. ஸோ இது உடல் வலியாக இருக்கட்டும், உடலில் வந்து நமக்கு இன்ஃப்ளமேஷன் இருக்கும் இல்லைங்களா, மூட்டு பகுதியில் அதிகமான வலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, இதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு என்ன பண்ணலான்னா இந்த அதாவது மஞ்சள் கவசம் செய்து சுத்தி செய்த சுக்கை வந்து பயன்படுத்தலாம். ஸோ பிற மருந்துகள் செய்யும் பொழுதும் இந்த சுக்கை பயன்படுத்தும் பொழுது உடலுக்கு நிறைய ஆற்றல் கிடைக்குது. பொதுவாகவே சுக்கு பால் குழந்தைகளுக்கு வந்து இரவு நேரத்தில் குடிக்கலாம். அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது, இரவு நேரத்தில் உணவு செரிமானம் ஆகலை, அடிக்கடி புளித்த ஏப்பம் வர மாதிரி இருக்குது, எனக்கு வந்து உறக்கம் தடைப்படுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க தாராளமாக இரவு நேரத்தில் சுக்கு பால் பயன்படுத்தலாம். இதை எப்படின்னா நம்ம பொடி செய்து வைத்திருக்கக்கூடிய சுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். இதனோட கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை வடிகட்டிட்டு இதனோட கொஞ்சம் பால் சேர்த்து குடிக்கணும். இப்படி தினந்தோறும் நம்ம குடிக்கும்பொழுது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறத நம்மளே பார்க்க முடியுது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க இந்த சுக்கு பால் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ குழந்தைகளுக்குமே வந்து சரியாக டைஜஷன் ஆகலை, புளித்த ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது சுக்கு பால் பயன்படுத்தலாம். அல்லது சுக்கை வந்து தாய்ப்பால் விட்டு நல்லா இழைச்சி நாக்கில் தடவி விடலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு அடிக்கடி விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ சாதாரணமாக விக்கல் வந்துச்சுன்னா இரண்டு மூன்று நாட்கள் தொடர்ந்து விக்கல் இருக்குங்க, புளிச்ச ஏப்பம் இருக்குது, அல்சர் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன், இந்த இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா குடல் பகுதியில் அதிகமான வலி இருக்கும், செரிமானம் சரியாக ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு முறை என்னென்னா இப்போ நான் சொல்லக்கூடியதான் சுக்கு. இந்த சுக்கு பொடியை வந்து எடுத்து வச்சுக்கணும். இதனோட சம அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கணும். ஸோ சுக்கு ஏலக்காய் பொடி ரெண்டும் நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டு இதை நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த டைமில் இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ தொடர்ந்து இதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது வயிறு எரிச்சல், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அஜீரணம் இது எல்லாமே நமக்கு குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்து பார்த்தோம்னா இந்த திரிகடுகு அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூன்றும் சேர்ந்தது தான் திரிகடுகம் அப்படின்னு சொல்கிறோம். இதில் முக்கியமாக சுக்கு அப்படின்னு சொல்கிற இந்த விஷயம் கபம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, நரம்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக நமக்கு இருக்குது இந்த சுக்கு. நிறைய பேருக்கு இந்த தலைவலி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ தலைவலி வந்து தாங்கவே முடியலைங்க, இல்லை ஒற்றை தலைவலி இருக்குது, ஸோ தலையில் அதிகமான நீர் கோர்த்து சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சுக்கு நமக்கு மிக சிறந்த ஒரு மருந்தாக இருக்குது. இந்த சுக்கு என்ன பண்ணலாம்னா தண்ணீர் விட்டு நல்லா இழைச்சிக்கணும். இதனோட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து பேஸ்ட் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தலையில் நம்ம பத்து போட்டுட்டு வரணும். இப்போ தொடர்ந்து தலையில் வந்து பத்து போடும்பொழுது நமக்கு அதிகமான தலைவலி, மைக்ரேன், தலையில் நீர் கோத்திருக்கிறது, இந்த பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதை தாண்டி தைராய்டு நோய் இருக்கிறவங்க, தைராய்டு கிளாண்டில் வந்து ஒரு வீக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த சுக்கை பயன்படுத்தலாம். இந்த சுக்குவோடு மஞ்சள் சேர்த்து கற்றாழை சாறு இருக்கு இல்லைங்களா, அதுவும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு தொண்டையில் தைராய்டு கிளாண்ட் வீக்கம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி நமக்கு தடவிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வீக்கமானது குறைய ஆரம்பிக்கும். மூட்டுக்களில் வலி இருந்தாலும் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம்னா இதே மாதிரி சுக்கு மஞ்சள் பொடி ரெண்டுமே நல்லா கலந்து வலி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வெந்நீர் விட்டு கலந்து பற்று போட்டுட்டு வரும்பொழுது அதிகமான வலி நமக்கு குறைய ஆரம்பிக்கும். கால் வீக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும், சிறுநீரக பிரச்சனை இருந்தாலும் அனிமியா இரத்த சோகை இருக்கக்கூடியவங்களுக்கும் நமக்கு கால் வீக்கம், கால் பாதங்களில் வீக்கமானது இருக்கும். ஸோ இதை சரி செய்யறதுக்கும் நம்ம என்ன பண்ணலான்னா சுக்கை பயன்படுத்தலாம். அதற்கப்புறம் முக்கியமாக ஒரு சிலருக்கு நமக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குன்னா தாராளமாக சுக்கு பயன்படுத்தலாம். இந்த சுக்கோட வேறு என்னென்ன மூலிகைகள் சேர்த்து பயன்படுத்தலாம்னு நான் சொல்கிறேன். நூறு கிராம் அளவுக்கு சுக்கு பொடி இருந்ததுன்னா மற்ற மூலிகைகள் எல்லாமே இருபது கிராம் நம்ம எடுத்துக்கணும். இதில் என்னென்ன மூலிகைகள் நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து கிராம்பு கிராம்பு வந்து இருபது கிராம் எடுத்துக்கணும். ஏலக்காய் இருபது கிராம், சிறு நாகப்பூ இருபது கிராம் எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்துக்கணும். இது அத்தனையும் ஒன்று சேர்த்து பவுடர் ஃபார்மில் இந்த சூர்ணத்தை ரெடி பண்ணிவிட்டு கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். ஸோ இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, வெந்நீரில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் நம்ம பயன்படுத்தணும். இரண்டு வேளை சாப்பிடலனாலும் ஒரு வேளையாவது கண்டிப்பாக இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். குடல் பகுதியை சுத்தமாக்குவதற்கும் சுக்கு பொடி நமக்கு பயன்படுது. ஸோ சுக்கு வந்து அதிகமான ஒரு நார்ச்சத்து, ஃபைபர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஆனால் நமக்கு கார்ப்புத்தன்மை, வெப்ப வீரியம் இருக்கக்கூடியது. ஸோ இதை எப்படியெல்லாம் சாப்பிடணுமோ அந்த முறைப்படி சாப்பிடும்பொழுது இதனோட முழு பலன்களும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இதையும் தாண்டி அதிகமான உடல் வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட வலிகளுக்கும் நமக்கு சுக்கு பயன்படுது. சுக்கு கஷாயமாகவோ இல்லை சுக்கு பொடியை வந்து வெந்நீரில் போட்டு குடித்தாவோ உடலில் இருக்கக்கூடிய பல நோய்கள், முக்கியமாக கபம் மற்றும் வாதம். வாதம் இருந்தாலே உடலில் ஒரு வலி இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஸோ இது சரியாகிறதுக்கும் நம்ம சுக்கை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஸோ இந்த பகுதியில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் சுக்கு. அதனோட மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துருக்கோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.